கே எம் மருத்துவமனை சார்பில் கோவை வீரியம்பாளையத்தில் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது கே எம் சிஹெச் தனது சமூக கடமைகளில் ஒரு பகுதியாக வீரியம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது அரசு பள்ளி மாணவர்களின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த கட்டிடத்தில் ஏழு வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே கழிவறைகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது கே எம் சிஹெச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தாம் வசிக்கும் வீரியம்பாளையம் அரசு பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் தொடர்ந்து சமூக சேவைகளை ஆற்றி வருகிறார் அதன் அடிப்படையில் சில வருடங்களுக்கு முன்னர் இதே பகுதிக்கு பல செய்துள்ளார் இந்த புதிய பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா நவம்பர் நடைபெற்றது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி பா ராஜ்குமார் புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார் கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் கா ரங்கநாயகி ராமச்சந்திரன் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி துணை மேயர் ரா வெற்றிச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நல்லாஜி பழனிச்சாமி துணைத் தலைவர் டாக்டர் தவமணி பழனிச்சாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் காலை வணக்கங்கள் இன்னைக்கு வந்து அரசு நடுநிலைப்பள்ளியில் முன்னிலைப்பள்ளி இருந்துச்சு அது ரெண்டு கட்டடங்கள் அது ஒரு கட்டடம் வந்து நம்ம சிதைந்த நிலையில் இருந்தது அதை சரி சரி பண்ணி கொடுங்கன்னு அப்பப்போ அந்த காலத்து ஹெட் மாஸ்டர் சரி இந்த காலத்து ஹெட் மாஸ்டர் அம்மாவும் சரி கேட்டுகிட்டே இருந்தாங்க நாங்கள் கேஎம்சிஹெச்சில் இதே வீரியம்பாளத்தை சேர்ந்த கேஎம்சிஹெச் இருக்கிற இடமே கால்பட்டி வில்லேஜ் தான் வீரியம்பாளத்தோடு சேர்ந்ததா எங்களுக்கு ஒரு சின்ன வீரியம்பரத்தில் ஒரு நகர சிறு ஒரு ஒரு கிளினிக் இங்கே இருக்குது ஒரு சென்டர் ஒன்று இருக்குது அந்த சென்டர் நாங்கள் நம்ம நாளைக்கு முன்னே ஏற்படுத்தினது அது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் இருக்குது கவர்மெண்ட் கொடுத்த இடத்துல தான் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அதுக்கு செம் வெரி சிம்பிளாக ஒரு வைத்திய முறை வச்சுருக்குறோம் யார் வேணாலும் வரலாம் கட்டணம் நம்ம சலுகையோட கட்டிடத்தில் அதில் ஏதாவது ப்ராப்ளம்மா இருந்ததுன்னா அவங்க மெயின் சென்டருக்கு அனுப்புவாங்க இங்கேருந்து அனுப்புகிற மெயின்ஸுக்கு இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு சாதாரண கட்டிடத்தில் பண்ணுவோம் அதை விட இப்போ வந்து மெடிக்கல் காலேஜ் இருக்கிறனால நம்ம சிம்பிளாக போச்சு ஈவன் ஃப்ரீயாக பண்ணுங்கன்னு சொன்னால் கூட இந்த அம்மா வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுங்கன்னு எழுதுனா கூட யார் எழுதி கொடுத்தாலுமே அதை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அதுக்கு இது ஒரு அருமையான சென்டர் அதுக்கு எத்தாப்பில்ல இந்த வீரியம்பாளையம் நடுநிலை பள்ளி இருந்ததுனால சிறந்த நிலையிலிருந்து இருந்ததுனால எல்லோரும் கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் அதை எடுத்து பண்ணணும் அவ் அவங்க அம்மா என்னென்ன கேட்டாங்களோ அவங்க என்ன கேட்டாங்களோ அதுபடி ஒரு டூ பாயிண்ட் ஒன் க்ரோர் செலவில் இந்த ஸ்கூல் கட்டிடத்தை சிறப்பித்து வச்சிருக்கிறோம் அதில் முக்கியமாக நாங்கள் உங்களுடைய சொல்கிறது இவங்க கேட்டது ஒரு ஹால் ஒன்று வேணும் அப்புறம் வந்து ஒரு நல்ல பாத்ரூம் குழந்தைகளுக்கு நல்ல பாத்ரூம் வேணும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான நல்ல பாத்ரூம் வேணும் நம்ம இந்தியாவில் முக்கால்வாசி தெ தெரியாத விஷயம் என்னென்னா அந்த பாத்ரூம் வேணுமாங்கிற ஒரு யாருக்குமே தெரியறதில்ல நினைப்பே வரதில்லை அதனால் எந்த பப்ளிக்கில் இடத்துலையுமே நல்ல பாத்ரூம் வசதி அதனால் நாங்கள் ஒரு முயற்சி இருக்கேன் யாரும் எங்கெங்கே சேனடரி பல எங்களுக்குன்னு ஒரு நிதி ஒன்று வச்சிருக்கிறேன் அதிலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு பப்ளிக் என்ன கேட்டாலும் இந்த ஏரியா பூரா கொடுத்துட்ருக்கோம் இந்த பள்ளிக்கூடம் மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடத்தை பண்ண நாலு கோடியில் பண்ணினேன் எல்லாம் முக்கியமானது பாத்ரூம் வேணும் பாத்ரூம் வேணும் இங்கே காலப்பட்டியில் ஆத்மா கிரிமட்டோரியம் ஒன்று இருக்குது அங்கே ஸ்ரீலங்கன அகதிகள் இருக்காங்க பப்ளிக் டாய்லெட்டு கட்டி கொடுக்காதிங்க அவன் வீட்டுக்கு டாய்லெட் கட்டி கொடுங்க அப்படின்னு ஒரு முயற்சியில் அந்த ஸ்ரீலங்கன் அகதிகளுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் டாய்லெட் கட்டி கொடுத்துருவாங்க அது டாய்லெட்டு பப்ளிக் டாய்லெட்டு எவனும் கட்டி கொடுக்காது கவர்மெண்ட்டும் பண்ண கட்டு பண்ணக்கூடாது ப பிரைவேட்லேயும் பண்ணக்கூடாது அது அவன் வீட்டில் இருக்கணும் யாராச்சும் மெயின்டைன் பண்ணணும் இந்த டாய்லெட் டாய்லெட்டை மெயின்டைன் பண்ண இந்த ஸ்கூலில் அது மாதிரி நாங்கள் ரெண்டு மூணு ஸ்கூல் பண்ணியாச்சு அந்த ஸ்கூலில் டாய்லெட்டு வசதி கிளாஸ் ரூம் வசதி கான்ஃபரன்ஸ் ஹால் வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் எங்களால் இந்த வீரியம்பாளையம் கிராமத்தில் கேஎம்சிச்சு என்ன பண்ண பண்ண போடணும்னு தான் அதை பண்ணிகிட்டு இருக்கோம் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் காலப்பட்டி பெரிய நாங்கள் ஒரு முக்கியமான காரியம் ஹெல்த்தை ரிலேட்டட் வச்சுருக்கோம் என்னென்னா சாதாரண மக்களுக்கு எல்லா இந்திய குடிமகனுக்கு தமிழ் குடிமகனுக்கு என்னென்ன வியாதி இருக்கு பாப்புலேஷனில் என்ன வியாதி இந்த ஸ்டேட்டஸ் அதிகமாக இல்லை அதனால் என்ன பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்து காலப்பட்டி வில்லேஜு நல்லாம்பட்டி வில்லேஜு அண்டு தடாக வில்லேஜ் மூணு வில்லேஜில் எடுத்து சாதாரண மக்களுக்கு என்ன வியாதி இருக்குது அப்படின்னு அந்த செய்தியும் பண்ணிகிட்ருக்கோம் அது மாதிரி இது அதுக்கு ஒரு இது மாதிரி ஒரு சின்ன ஒரு சென்டர் மெடிக்கல் சென்டர் இருக்குது இந்த வீரியம்பாலத்தில் அந்த வாட் எவர் வி கேன் டூ வீல் டூ அவர் பெஸ்ட் ஃபார் கம்யூனிட்டி மக்களுக்கு என்ன தேவையோ நேரம் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இதுதான் கேஎம்சிஹெச்சுடைய ஒரு கோட்பாடு கோட்பாடு என்னன்னா வீ வில் டூ அவர் ஹெல்த் கேர் சர்வீசஸ் அட் ரீசனபிள் காஸ்ட் அண்ட் ஆல்சோ ஃபார் தி பப்ளிக் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் இதுதான் கேஎம்சிஹெச்சுடைய கோட்பாடு அது மாதிரி நடந்துட்டுருக்கு ஒவ்வொரு வருஷமாக அரவுண்டு ஃபோர் குரோர்ஸ் ஆஃப் ருப்பீஸ் நாங்கள் வந்து இந்த மாதிரி பப்ளிக் நாங்கள் அது ஒதுக்கியிருக்கோம் ஒதுக்கியிருக்கோம் இது வரைக்கும் நாலு ஸ்கூல் பண்ணுங்க அடுத்தது வந்து சத்யமேங்கலத்தில் ஒரு ஸ்கூல் பண்ணுறோம் அடுத்தது நாங்கள் நேரு நகரத்துலேயும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் அந்த நேரு இவர் இந்த பக்கம் எதாக இருக்குன்னு சொல்லு நான் நேற்று தான் கேட்டேன் அவர் சொன்னால் சொல்கிறோம் நாங்கள் இப்போ நாளில் இவர் செலக்ட் பண்ணு சொல்ல செய்தி அவங்களுக்கு செய்தி உங்களுக்கெல்லாம் செய்தி வந்து சுத்தம் சுகம் தரும் அந்த வார்த்தையை நீங்கள் மறந்துடாதீங்க கண்டபடுது குப்பை போடாதீங்க நீங்கள் போட்ட குப்பையை இன்னொருத்தர் எடுப்பேன்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படி அல்ல நீங்கள் போட்ட குப்பையை நீங்கள் தான் எடுக்கணும் அது அது வந்து மற்ற நாட்டுக்காரனுக்கு உங்களுடைய அந்த நாட்டுக்கார ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டானா அந்த தொழிலில் எடுத்துகிட்டு பாக்கெட்டில் போட்டு அவங்க குப்பை கூட இங்கோடு போய் அவன் வீட்டில் போடுவான் நீங்கள் காரை கதவை திறந்து போட்டு அப்படியே அறிஞ்சிட்டு போவீங்க அப்புறம் தண்ணி பாட்டிலு எந்த ரோடில் போனாலும் ஏதோ ஒருத்தர் நின்றுங்க அந்த மரத்தடி எத்தனை பாட்டில் இருக்குதுன்னு பாருங்க அது நீங்கள் பண்ணுற குப்பை நாடு குப்பைன்னா நீங்கள் தான் நாடு நாடு இதெல்லாம் இருப்பது நாடு தான் நாடு நீங்கள் வந்து நீங்களே குப்பை போட்டு நாடு சரி இல்லைன்னு என்ன சார் நீங்களே குப்பை போடுறது நீங்களே அசிங்கம் பண்ணுறது அது நாடு சரி இல்லைங்கிறது இதுதான் நம்முடைய பிரச்சனை நீங்களே நாட்டை சுத்தம் நான் இருக்கணும் நீங்கள் தான் நாட்டை பார்த்துக்கணும் வி ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ வெரி மச்